வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். பாகிஸ்தான் அதோடைய ஃபேக் மார்ஷல் asim munir இப்போ ஒரு புது பிளான் அவங்க பண்ணியிருக்காங்க. அந்த பிளானை இப்போ கொஞ்சம் ஓப்பனாகவும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எக்கனாமிஸ்ட் அப்படின்ற பத்திரிகைக்கு பாகிஸ்தானுடைய மிலிட்ரி ஸ்போக்ஸ் பர்சன், ஒரு உயர் அதிகாரி லெஃப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷரீஃப் சௌத்ரி இவர் பேசினது இப்போ சில முக்கியமான சேஞ்சஸ் பாகிஸ்தான் இந்தியாவை வரக்கூடிய காலங்களில் எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க, இவங்க என்ன மாதிரி வியூகம் வகுக்கிறாங்க அப்படின்றத ஓரளவுக்கு நமக்கு தெளிவாக புரிய வைக்கிது. ஏற்கனவே இதை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதான் ஒன்றும் புதுசு கிடையாது. இந்த நாடு ஒன்றும் பெருசாக ஒரு எக்கனாமிக்கலாகவோ இல்லை இதுவாகவோ இந்தியாவை சேலஞ்ச் பண்ண போகிற நாடு கிடையாது. பயங்கரவாதம் தான். ஸோ இது என்ன பிளான் அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்ப்போம். ஏன்னா இதில் நிறையா புது விஷயங்கள் இருக்குது. முதல்ல அசீம் முனீரோடைய ரைட் ஹேண்ட் தான் இங்கே இருக்கக்கூடிய இந்த இராணுவ அதிகாரி ஜெனரல் ஷரீஃப் சௌத்ரி. ஷரீஃப் சௌத்ரி பேசுகிறது asim munir சொல்லி தான் பேசுகிறாரு அப்படின்றத நம்ம தெளிவாகவே புரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிச்சு பாகிஸ்தான். அதாவது இவங்க வந்து அந்த வெற்றியை கொண்டாடுறாங்களாம், ஆப்ரேஷன் சிந்தூரில் இவங்க தான் வெற்றி பெற்றிருக்காங்கன்னு சொல்லி அவங்களுடைய 3வது கிளாஸ் பாடப்புத்தகங்களே உடனடியாக கொண்டு வந்துட்டாங்க. அதில் வந்து இந்தியாவுக்கு என்ன புரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவை எந்த இடத்துல வேணாலும் பாகிஸ்தானால் தாக்க முடியும் அப்படின்றத அவங்க புரிஞ்சிருக்காங்க. பாகிஸ்தான் இந்தியா ஒரு ரீஜனல் காம்படிட்டர்ஸ், மீண்டும் தன்னைத்தானே இந்தியா கூட ஈக்குவேட் பண்ணுற அளவுக்கு சமமாக பேசக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியை அவங்க எல்லா இடத்துலையும் பேசுகிறாங்க. அதே தான் இவரும் பேசியிருக்காரு. ஸோ அது முக்கியம் கிடையாது. அதை விட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்தியாவை எப்படி பண்ண எதிர்கொள்ள போகிறீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்விக்கு we will start from the east, நாங்கள் கிழக்குலேருந்து தொடங்குவோம் அப்படின்ட்டு. கிழக்குலேருந்து தொடங்குவோம் அப்படின்றது பங்களாதேஷை ஒட்டி இருக்கக்கூடிய 4 மாநிலங்கள், மிக முக்கியமாக வெஸ்ட் பெங்கால், அஸ்ஸாம், திரிபுரா மற்றும் அங்கே இருக்கக்கூடிய வடகிழக்கு மாநிலங்கள். இந்த இடங்களில் கொஞ்சம் இன்ஸ்டெபிலிட்டி இருக்கிறது. குறிப்பாக வடகிழக்கு மாநிலங்களில் இன்ஸ்டெபிலிட்டி இருக்கிறது நமக்கு தெரியும். லோக்கல் இன்சர்ஜென்சிலாம் நிறையா இருக்குது. அதை குறி வச்சு தான் இவங்க பேசுகிறாங்க அப்படின்றது தெரியுது. ஸோ இப்போது காஷ்மீர் தான் ட்ரெடிஷ்னலாக ஒரு காலத்தில் இவங்க ஒரு மைய புள்ளியாக வச்சுருந்தாங்க. அதன் பிறகு 80-90கள் காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா K2 project, Kashmir மற்றும் காலிஸ்தான் சொல்லி பஞ்சாப் பகுதியை மிகப்பெரிய ஒரு பிரச்சனைக்கு உருவாக்குனாங்க. அதன் பிறகு காலிஸ்தான் பயங்கரவாதம் வேறு இருக்கப்பட்ட பிறகு இப்போ இவங்க மீண்டும் காஷ்மீரை மையப்படுத்தி தான் பாலிடிக்ஸ் போயிட்டு இருந்துச்சு. பட் 2005 2000லேருந்து 2014 காலகட்டங்களில் அந்த 14 வருடங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதம்ன்றது காஷ்மீரை தாண்டி நகரங்களில், குறிப்பாக மும்பை, பெங்களூர், டெல்லி போன்ற நகரங்கள் வரைக்கும் வந்ததை நம்ம பார்க்க முடியுது. அதன் பிறகு இது கட்டுப்படுத்தப்பட்டு மீண்டும் காஷ்மீருக்குள்ளேயே அடக்கி வைக்கப்பட்டிருக்கு. காஷ்மீர்லேயே ஒரு 4 மாநிலங்கள் மாவட்டங்கள் மட்டும்தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போது காஷ்மீரை தாண்டி இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாதத்தை இவங்க கொண்டு வரணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அதுக்கு தான் இவங்க குறிப்பாக கிழக்கு மற்றும் நார்த் ஈஸ்ட், வெஸ்ட் பெங்கால் மற்றும் நார்த் ஈஸ்ட்டை குறி வைக்கிறாங்க அப்படின்றது தெரியுது. இப்போ நார்த் ஈஸ்ட்டை குறி வைக்கிறாங்க, வெஸ்ட் பெங்காலை குறி வைக்கிறாங்கன்னா இதில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜஸ் என்ன? ஃபஸ்ட்டு இது இன்னொரு நாடு பங்களாதேஷ் மூலியமாக தான் இதை பண்ண முடியும். ஸோ இந்தியா நேரடியாக பாகிஸ்தானை குற்றம் சாட்ட முடியாது. அப்படியே சாட்டினாலும் இவங்க பங்களாதேஷை கை காமிச்சிக்கிட்டு இவங்க பின்னுக்கு இருந்துக்கலாம். ஸோ ஃப்ரண்ட் லைனில் இருக்க போகிறது பங்களாதேஷோடைய ஜிகாதி அமைப்புகள். ரெண்டாவது, இந்திய இராணுவத்தோடைய ப்ரெஷர், கன்வென்ஷனலாக இவங்களை வின்னே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை இனி எத்தனை ஆயிரம் வருடமானாலும் இருக்க தான் போகுது. இப்போ ஒரு பக்கம் சீனா, இன்னொரு பக்கம் பாகிஸ்தான், மூணாவது ஒரு ஃப்ரெண்டு பங்களாதேஷையும் ஓப்பன் பண்ணும்போது இந்தியன் மிலிட்ரியோட எஃபர்ட், செக்யூரிட்டி ஃபோர்ஸோட எஃபெக்ட் வந்து ஸ்கேட்டர் ஆகும். இந்தியாவுக்கு உண்டான இராணுவ பட்ஜெட்டை அதிகமாக ஆப்ரேஷனல் எக்ஸ்பெண்டிச்சருக்காக இப்போ இவங்களோட வியூகம் என்னவா இருக்குன்னா, ஒரு பக்கம் லே லடாக்கில் ஆரம்பித்து அருணாச்சல் வரைக்கும் இந்தியா சைனாவோடைய பார்டர், அந்த இடத்துல இந்திய இராணுவம் ஏற்கனவே என்கேஜ் ஆகிருக்காங்க. இன்னொரு பக்கம் ரான் ஆஃப் கட்சில் ஆரம்பித்து சியாச்சின் வரைக்கும் நம்மளுடைய மேற்கு மற்றும் வடக்கு பகுதிகளில் பாகிஸ்தானோட நம்ம என்கேஜ் ஆகிருக்கோம். கிழக்கு சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு நமக்கு வந்து ஸ்ட்ராங்கான பார்டர் கிடையாது, ஃபென்ஸ் பண்ணப்பட்ட பார்டர் கிடையாது. அப்போ கிழக்கு பகுதிகள்லையும் இந்தியாவை பங்களாதேஷ் மூலியமாக இந்த மாதிரியான பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் போது ஒரு கணிசமான அளவுக்கு மிரிஞ்சது குறைஞ்சது குறைஞ்சது ஒரு 3 லட்சம் துருப்புகள் அங்கேயும் தேவைப்படுவாங்க. அப்போது இந்தியாவுடைய கணிசமான எஃபர்ட்ஸ் அப்படின்றது தன்னுடைய பார்டரை மேனேஜ் பண்ணுறதுல இருக்குமே தவிர இராணுவத்தை நவீனமயமாக்குறதுல இருக்காது. இதுதான் இவங்களுடைய உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பங்களாதேஷில் யூனிஸ் ஆட்சிக்கு வந்து கடைசியில் ஒரு வருஷம் ஆக போகுது. இந்த ஒரு வருடத்தில் ரெண்டு பரம எதிரிகள், அதாவது கிட்டத்தட்ட 30 லட்சம் பேர் தன்னுடைய சொந்த மக்களை கொன்ற ஒரு நாடு, அந்த நாட்டோட மீண்டும் உறவை புதுப்பிக்கிறது, ISI அதிகாரிகளுடைய விஜயம், இவங்க ரெண்டு பேர் சந்திச்சுக்கிட்டது சபா ஷெரீஃபும் யூனிஸும், அதன் பிறகு இந்தியாவுக்கு எதிராக சேர்ந்து எழுப்பப்பட்ட கோஷங்கள் கிரிக்கெட்டில் ஆரம்பித்து பாலிடிக்ஸ் வரைக்கும், இது எல்லாமே பண்ணி பார்க்கும்போது பங்களாதேஷை பயன்படுத்தி இந்தியாவை வந்து ப்ரெஷரைஸ் பண்ணி வீழ்த்தணும் அப்படின்றது தான் இவங்களோட ஸ்ட்ராட்டஜி. இப்போ இந்த ஸ்ட்ராட்டஜியோடைய யுக்திகள் என்ன? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய இன்டெலிஜென்ஸ், அந்த இன்டெலிஜென்ஸோடைய ஒரு பிரிவை பங்களாதேஷில் ப்ளேஸ் பண்ணுறது, அதற்கான வேலைகளை அவங்க ஏற்கனவே பண்ணிகிட்ருக்காங்க. ரெண்டாவது ஆர்ம்ஸ் டிராஃபிக்கிங், பாகிஸ்தான்லேருந்து பங்களாதேஷ்க்கு வர கப்பல்கள் மூலியமாக ஆயுதங்களை கொண்டு வந்து இறக்குறது. மூணாவது அங்கே இருக்கக்கூடிய ஜிகாதி ஆக்டிவேஷன், இருக்கக்கூடிய ஜமாத்தி இஸ்லாமி போன்ற பல அமைப்புகள், பிஏடின்னு சொல்லக்கூடிய பங்களாதேஷ் அன்சருல்லா டீம், இவங்க போன்ற அமைப்புகளை மீண்டும் ஆக்டிவேட் பண்ணி அவங்களுக்கு உண்டான பயிற்சிகளை பாகிஸ்தான்லேயோ இல்லை பங்களாதேஷ் காட்டு பகுதிகளிலையோ கொடுத்து அதன் மூலியமாக பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிறது ரிலிஜன் பேஸ்டாக. ரெண்டாவது நார்த் ஈஸ்டில் இருக்கக்கூடிய இன்சர்ஜென்சி குரூப்ஸ், உல்ஃபா ஐ, NSCN போன்ற அமைப்புகள், PLA போன்ற அமைப்புகளுக்கு நேரடியாக மறைமுகமாகவும் ஆயுதங்கள் மற்றும் நிதி உதவியை வழங்கி அவங்களையும் மீண்டும் இந்த இன்சர்ஜென்சி 7 மாநிலங்களை இன்சர்ஜென்சியை கொண்டு வர்றது. அது மூணாவது பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக நம்மளுடைய வெஸ்ட் பெங்கால் மற்றும் பங்களாதேஷில் ஒரு விஷயம் காமனாக இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மொழி. வங்காள மொழி பேசக்கூடிய மக்கள் ரெண்டு சைடுமே இருக்கிறாங்க. இப்போ இவங்களை கிராஸ் பார்டராக நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறது கஷ்டம். இப்போ பாகிஸ்தான்லேருந்து இன்ஃபில்ட்ரேட் ஆகக்கூடியவங்கள நம்மளால் துல்லியமாக ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஆனால் இங்கே இருக்கவங்கள வந்து நம்ம பண்ண முடியாது. ஏன்னா ஒரே மொழி பேசக்கூடிய மக்கள். ரெண்டாவது லாங்குவேஜை வச்சு இந்தியாவில் நடக்கக்கூடிய பாலிட்டிக்ஸு அதையும் இவங்க பயன்படுத்துவாங்க. அப்போது இது ஒரு கிராக் டவுன் ஆக்ஷன் செக்யூரிட்டி ஃபோர்ஸோ இல்லை ஒரு பேராமிலிட்ரி ஃபோர்ஸோ எடுக்கிறாங்கன்னா அந்த இடத்துல ஒரு ரீஜனல் நேஷ்னலிசமும் கொண்டு வர ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இருக்குது. ஸோ அதையும் இவங்க பயன்படுத்த பார்க்குறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்ஸி மிலிட்டன்சின்னு சொல்லக்கூடியது மற்றும் ஸ்லீப்பர் செல். அதுக்கு அடுத்தது டிஸ்இன்ஃபர்மேஷன். இதில் தான் நம்ம ரொம்ப உஷாராக இருக்கணும். இப்போ இது வரைக்கும் நான் சொன்னதில் பெரிய அளவுக்கு நமக்கு நேரடியாக தொடர்பு இல்லாமல் இருந்தாலும் பொதுமக்களுக்கு நான் சொல்கிறேன், டிஸ்இன்ஃபர்மேஷன் அப்படின்றது குறிப்பாக பங்களாதேஷ் மற்றும் வெஸ்ட் பெங்காலை மையப்படுத்தி இப்போ அடுத்த வருஷம் எலெக்ஷன் வேறு வரப்போகுது. Religion based language based politics பீக்கில் போகும். இப்போ அந்த இடத்துல டிஸ்இன்ஃபர்மேஷன், மிஸ்இன்ஃபர்மேஷன், பொய் செய்திகளை பரப்பி இங்கே இருக்கக்கூடிய மக்களை துண்டாடுறது, இந்த மாதிரியான ஒரு நிகழ்வை கொண்டு வருது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா சைபர் ஆப்ரேஷன்ஸ், இதில் ஏற்கனவே அவங்க கை தேர்ந்து தான் இருக்காங்க. பங்களாதேஷுக்கும் அந்த கேப்பபிலிட்டியை கொடுக்கறது. அதே மாதிரி ஒரு இர்ரெகுலரான வார்ஃபேர் எப்படி இப்போ காஷ்மீர் இருக்குதோ அதே மாதிரி இங்கே வெஸ்ட் பெங்கால் மற்றும் 7 வடகிழக்கு மாநிலங்களை உருவாக்கணும் அப்படின்றதான் இவங்களுடைய இதுவாகவே இருக்குன்றதை பார்க்குறோம், எய்மாக இருக்கிறது. இதை தான் அவங்க புது முனீர்ஸ் டாக்டரைனா அவங்க எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா ஜூன் 2025 முனீர் போய் ட்ரம்ப்பை சந்தித்தது. ட்ரம்ப்போடைய வெள்ளை மாளிகையில் முனீரையும் ஒரு ஆளாக மதித்து முனீருக்கு சேரெல்லாம் போட்டு லஞ்ச் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதன் பிறகு இவங்களுடைய அமெரிக்காவுடைய சென்ட்காமுடைய தளபதி ஜெனரல் மைக்கேல் குரில்லாக்கு பாகிஸ்தானுடைய உயரிய இராணுவ விருதை கொடுத்தது. அதன் பிறகு ட்ரம்ப்போடைய குடும்பத்தினரை கூப்பிட்டு பாகிஸ்தானை விற்கிறதுக்கான ஒரு கிரிப்டோ கரன்சி கவுன்சில் ஒப்பந்தத்தை போட்டது. இப்போது பாகிஸ்தானுடைய சென்ட்காம் தலைவராக இருக்கக்கூடிய ஜெனரல் குருவில்லா பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் எங்களுக்கு ஒரு ட்ரஸ்டட் பார்ட்னர், கவுண்டர் டெரரிசமில் பயங்கரவாதத்தை எதிர்க்கிறதுல பாகிஸ்தான் எங்களுக்கு ஒரு நம்பகமான பார்ட்னர் அப்படின்னு சொன்னது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவை ஒரு வகையாக ஸ்ட்ராட்டஜிக்காக ரிசர்ட் பண்ணணும், அதே மாதிரி தன்னை ஒரு ரீஜனல் பவராக உருவாக்கிக்கணும். அசீம் முனீரோட ட்ரீம் என்னென்னா, இப்போ அந்த செயல்பாடுகள்லாம் எதை நோக்கி போகுதுன்னா, இந்தியாவை மீண்டும் நாங்களும் இந்தியாவும் சமம் அப்படின்னு ஒரு இதை கொண்டு வரணும். இந்தியாவை கிழக்கு பகுதிகள் மூலிமா கலவரத்தை உண்டு பண்ணி பிரச்சனைகளை உண்டு பண்ணி இந்தியாவை செக் பண்ணணும். மூணாவது தன்னை ஒரு மீண்டும் ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ரோலில் ஈரானோட பிரச்சனையாக நாங்கள் பேசி தீர்க்கிறோம், ஆப்கானிஸ்தானோட பிரச்சனையாக நாங்கள் பேசி தீர்க்கிறோம், இஸ்ரேலோட இஸ்லாமிய நாடுகளோட உறவாக நாங்கள் பேசி இந்த ஆப்ரகாமிக் அக்கார்டில் நாங்கள் நேரடியாக வராமல் பண்ணுறோம். அந்த மாதிரி மத்தியஸ்தம் பண்ணி கத்தார், சவுதி போன்ற நாடுகள் பண்ணக்கூடிய ரோலை தான் பண்ணுறதா இப்போது asim munir முன்னெடுத்துகிட்டு போயிட்டுருக்காப்புல. ட்ரம்ப் இதை நம்பி எவ்வளோ தூரம் போக போகிறாருன்னு தெரியல. போகும்போது அவங்களுடைய விதி என்னன்றது அவங்களுக்கே தெரியும். இப்போது ஆப்ரேஷன் சிந்தூர் ரெஸ்பான்ஸுக்கு பிறகு இவங்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சிருச்சு. அமெரிக்கா ஆயுதங்களையோ இல்லை சீனா ஆயுதங்களையோ வச்சு கூட இந்தியாவை எந்த காலத்துக்கு கொண்டும் இவங்களால் எதிர்க்க முடியாது அப்படின்றது தெரிஞ்சிருச்சு. ஸோ நார்த் ஈஸ்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு போரஸ்ட் பார்டர், ஒரு டெமோகிராஃபி இதுவாக இருக்கக்கூடிய ஒரு இடம், ஒரு மாதிரி சென்சிட்டிவான ஒரு இடம். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா வெஸ்ட்டில் இன்டர்நேஷ்னல் பார்டர் இருக்குது, எல்லையில் அவ்வளோ பெரிய லைன் ஆஃப் கண்ட்ரோலில் வேலி அமைச்சிருக்கோம். அதே சமயம் நம்ம ஈஸ்டர்ன் பார்டர் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெரிய லெவலில் கிடையாது, ஆயுதங்கள் ஏந்திய இராணுவத்தினர் கிடையாது, வெறும் பிஎஸ்எஃப் மட்டும்தான் இருக்கிறாங்க. ஸோ ஒரு சாஃப்டர் டார்கெட் ஈஸியாக இந்தியாவுக்குள்ளே நுழைய முடியும் அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி சர்விலன்ஸ் யூனிட்ஸ்லாம் இங்கே செட்டப் பண்ணுறது காட்டு பகுதிகளில் இன்னும் வந்து ஈஸி. ஆயுதங்களை உள்ளே கொண்டு வரதுக்கு மியான்மார் வழியாவோ இல்லை தாய்லாந்து மியான்மார் ஆக்சஸை பயன்படுத்தியோ இல்லை கப்பல் வழியாக நேரடியாக இவங்க போக முடியும் அப்படின்றத பார்க்குறாங்க. அதே மாதிரி கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய இந்தியாவுடைய ஸ்ட்ராட்டஜிக் நேவல் பேஸ், அதாவது வைசாக், அதையும் இவங்க செக் பண்ண முடியும் வருகாலத்தில் அப்படின்றது. ஸோ இந்த மல்டி ஃப்ரண்ட் சேலஞ்ச் தான் முனீர் டாக்ட்ரைன். தன்னை ஒரு ரீஜனல் பவராக எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு மத்தியஸ்தனாக தன்னை உருவாக்கிட்டு அதே சமயம் இந்தியாவை எதிர்த்து மல்டி ஃப்ரண்ட்டாக ஒரு சேலஞ்சை உருவாக்கணும். அதற்கு சைனாட்டிருந்து ஆயுதங்கள் ஃப்ரீயாக வாங்கிக்கிறது, அமெரிக்காட்டிருந்து நிதி உதவிகள் பெறுறது, இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணிட்டு காஷ்மீர் மற்றும் பங்களாதேஷ், நம்மளுடைய வடகிழக்கு, இந்த மூணுத்தையும் பிரச்சனையில் வச்சு இந்திய இராணுவத்தை கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் பண்ணணும் அப்படின்றதான் இவங்களுடைய ஒரு மிகப்பெரிய கேமாக இருக்குது. இப்போது இந்தியாவுடைய ஆக்ஷன்ஸ் எங்கே? இப்போது பங்களாதேஷை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்றது யூனிஸ் அரசாங்கம், அதாவது ஷேக் ஹசீனா அவர்களுடைய அரசாங்கத்தின் மேலே இருந்த அதிருப்தி மற்றும் அமெரிக்கா செய்த சதி வேலை, இது ரெண்டும் சேர்ந்து இந்தியாவுக்கு எதிராக இப்போ டெம்பரரியாக வேலை செஞ்சிட்ருக்கு. யூனிஸ் மாறின பிறகு, ஒரு தேர்தல் வந்த பிறகு அங்கே ஒரு மக்களாட்சி மீண்டும் ஏற்படும் போது இந்த பிரச்சனை அப்படின்றது பெருமளவில் சீராகும். ரெண்டாவது, பங்களாதேஷ் இதெல்லாம் அலோவ் பண்ணால் கூட, அதாவது இப்போ யூனிஸ் அலோவ் பண்ணுறாருன்னு பேச்சு வச்சுக்கோம், தண்ணீருக்கு பங்களாதேஷ் இந்தியாவை நம்பி தான் இருக்குது. இந்தியா எப்போ வேணால் டேம் ஆஃப் பண்ண முடியும், எப்போ வேணால் டேம் திறக்க முடியும். எப்படி ரத்தமும் தண்ணீரும் ஒன்றா ஓடக்கூடாது, ஓட முடியாதுன்னு சொல்லி நாம் ஒரு முடிவு எடுத்தோமோ பாகிஸ்தான் கூட, அதே முடிவை பங்களாதேஷ் கிட்ட நம்ம எடுக்க முடியும். பங்களாதேஷோடைய பொருளாதாரம் பெருமளவில் இந்தியாவை சார்ந்து இருக்குது. மின்சாரமாக இருக்கட்டும், இல்லை அங்கே இருக்கக்கூடிய உணவு தேவையாக இருக்கட்டும், ஆயுதங்கள் பயங்கரவாதிகளை வேணால் நீங்கள் பாகிஸ்தான்லேருந்து எடுத்துகிட்டு வரலாமே தவிர உணவு தண்ணீரெல்லாம் இந்தியாட்டம் தான் வந்தாகணும். ஸோ இந்த பிளான் இவங்க போடுற அளவுக்கு எஃபெக்டிவாக போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது.
பட் வடகிழக்கில் நமக்கு சில பிரச்சனைகள் இருக்குது, இன்னமும் இருக்குது. நம்ம டெவலப்மெண்ட்டை இன்னும் அதிகப்படுத்துகிறோம். அதே சமயம் ஒரு விஷயம் இந்தியாவுக்கு வல்னரபுளாக இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் பார்டர், அதை க்ளோஸ் பண்ணி ஆகணும். ரெண்டாவது குறிப்பாக வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய இஷ்யூ. ஏன்னா ரொம்ப ரீஜனல் பாலிட்டிக்ஸு, லாங்குவேஜு எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ நாளைக்கு ஒரு வேளை இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் பங்களாதேஷ்லேருந்து வராங்க, ஒரு துப்பாக்கி சூடு நடத்த வேண்டிய சூழ்நிலை வந்துச்சுன்னா பெங்காலி மொழி பேசுகிறவங்கள சுட்டாங்க அப்படின்ற மாதிரி அரசியலை அவங்க உருவாக்குவாங்க. இதை நம்ம ஏற்கனவே கடந்த காலகட்டங்களில் தமிழ்நாட்டிலையும் பார்த்துருக்குறோம். இந்த மாதிரியான பாலிட்டிக்ஸில் இது இன்டர்னல் செக்யூரிட்டியில் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறாங்கன்னு தெரில. எதிரிகள் நேரடியாக வரும்போது வீழ்த்துறது ரொம்ப ஈஸி. பட் உள்ளுக்குள்ளே இது அரசியலும் கலக்கிறதுனால இதுக்கு ஒரு தெளிவான ஒரு பாலிசி வேணும். அதே மாதிரி எல்லை பகுதிகளில் பார்டர் கண்ட்ரோல், பிஎஸ்எஃப் இருக்கக்கூடிய பார்டர் கண்ட்ரோல் குறிப்பாக வெஸ்ட் பெங்கால், அசாம், திரிபுராவில் இன்னும் அதிகப்படுத்தணும் பிஎஸ்எஃப்க்கு. இந்த மத்திய மாநில அரசுகளுடைய கன்ஃபரன்டேஷன், இவங்களுடைய பஞ்சாயத்து மற்றும் இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பாலிட்டிக்ஸை நேஷ்னல் செக்யூரிட்டியோடு எப்படி அலைன் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது அப்படின்றது தான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சேலஞ்சாக நான் பார்க்குறேன். காலம் இதுக்கு பதில் சொல்லும். உங்கள் கமெண்ட்ஸ் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.